பைத்தியமே பிடிச்ச மாதிரி தெரியுது. ஐயோ!
உனக்கு இல்லம்மா, எனக்கு எனக்கு நேத்து சாயங்காலமே பைத்தியம் புடிச்சிருச்சு.
ஆமா. எதுக்கு இப்படி மாத்தி மாத்தி பேசுறாங்க?
ஆ? எனக்கு சத்தியமா எனக்கு உ- உண்மையா சொல்றேன், மண்டை பிச்சுக்கலாமால எனக்கு குழப்பமா இருக்குது.
ஐயோ! ஒரு குழப்பமா இருக்குதுடாப்பா. ஆ.
ஏன்னா நான் வந்த நாள்ல இருந்து எழுதுனது போக போன வாரம் வரைக்குங்க, போன வாரம் வரைக்குமே பணம் எப்ப தருவீங்க, பணம் எப்ப தருவீங்க, எக்ஸ்ட்ரா பணம் வேணும், இன்னும் எப்ப தர்றீங்கன்னு எங்களை கேட்டாங்க.
ம். நம்மள எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க.
இப்ப
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சாமி, ஃபோன் ஏதாவது வந்துதா?
ஏம்மா எனக்கு யாரும்மா ஃபோன் பண்றா? வந்தா பேங்க்ல இருந்து வரும், வேற யார் எனக்கு பண்ண போறா?
இல்ல ஹவுஸ் ஓனர் ஏதாவது ஃபோன் பண்ணாங்களான்னு கேட்குறேன்.
அவங்க தான் கூப்பிட்டே இருக்காங்களே, இந்த மாதிரி பார்ட்டி வீடு பார்க்கறதுக்கு பா வீடு வாங்குறதுக்கு பார்ட்டி வராங்க, நீங்க வீட்டில் இருக்கீங்களா இல்லை வெளியில் இருக்கீங்களான்னு கேட்டு அது அது ஃபோன் வந்துட்டே தான் இருக்குது.
ம். ஆ. சரி, இல்ல நம்ம எப்பதான் இந்த வீட்ட காலி பண்றது?
அதான் சொன்னாங்களேம்மா, பணம் தரோம், மூணு மாசம் டைம் தரோன்னு.
ம்.
ஏன் திருப்பி திருப்பி கேட்டிருக்கிற?
அட மூணு மாசங்கிறது நீ என்னமோ இவ்வளோ நாள் இருக்கிற மாரி இருக்குன்னு சொல்ற. மூணு மாசங்கிறது கண்ண மூடி கண்ண திறக்கக்குள்ள நாள் போயிடுது. நம்ம வீடு பார்க்கணும். வீடு என்னமோ நெறைய இருக்கிற மாரியே நம்ம போனா ஏதோ ஒண்ண செலக்ட் பண்ணிட்டு போயிடலான்னு சொல்ற மாரி இருக்குது. ஏன்டா வீடு மாத்தறனா சமையல் ரூம் சாமான் எடுத்து வைக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப நாள் ஆகும். அதுவும் போக பெட்ரூம் சாமான் இருக்குதுன்னு. உன்ன உன்னோட ரூம் சாமான் வேற இருக்குது. ஹால் இருக்குது. இதெல்லாம் எடுத்து பேக் பண்ணணும். சரி, இதெல்லாம் கூட நம்ம எடுத்து எடுத்து இப்போ ஒவ்வொரு வீடு மாத்துறோம், பேக் பண்ணுறோம், நம்மளுக்கு அது தெரியாது. கோழியெல்லாம் மறந்துட்டியாடா? கோழியெல்லாம் எப்படி கொண்டு போறது?
அஹ்
அந்த கூண்டெல்லாம் எப்படி கழட்டுறது?
சத்தி இல்ல சத்தியமா சொல்றேன், எங்களுக்கு அது இப்போ வரைக்குமே ஒரு குழப்பம்.
அது எப்படி?
அதுகளை நான் எப்படி பேக் பண்ணி எப்படி எடுத்துட்டு போய் என்ன பண்ண போறேங்கிறது எனக்குமே இன்னுமே அது குழப்பமா தான் இருக்குது.
ஏ? ஐ அதெல்லாம் கொண்டு போய் சேர்த்தோணுமில்ல. ஆ?
சரி விடு, என்னதான் பண்ண சொல்ற போறா?
சரி, அவங்க எப்பதான் பணம் தருவாங்கன்னு ஏதாவது பத்தி பேசுனாங்களா? ஃபோன் ஏதாவது வந்துதா?
இது நேத்து பேசுனாங்க, அதான் நேத்து சாயங்காலம் வீடு பார்க்க வந்தாங்கல்ல,
ஆ. ஆமா, ஒருத்தர் கூட்டிட்டு வந்தாங்களே, ரெண்டு பேத்த கூட்டிட்டு வந்தாங்க.
எனக்கு அப்ப ஃபோன் பண்ணப்ப நான் கேட்டேன், சரி எப்பதாங்க பணம் தர்றீங்க, அஹ் வீடு நாங்க பார்க்கணும் கிளம்புறோம் அப்படின்னு திருப்பி கேட்டாங்க.
ஆ. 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 ம்.
நீங்க வீடியோலாம் போட்டிருக்கீங்க, அஹ் வீடு காலி பண்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ. இது என்னடா மாத்தி மாத்தி பேசுறாங்க? ஐயோ! இது என்ன இப்படி பேசுறாங்க? எனக்கு இப்ப பைத்தியமே பிடிச்ச மாதிரி தெரியுது. ஐயோ!
உனக்கு இல்லம்மா, எனக்கு எனக்கு நேற்று சாயங்காலமே பைத்தியம் பிடிச்சிருச்சு. என்ன அது என்னன்னா, போன வாரம் ஃபோன் பண்ணி வீடு வே- எனக்கு அவசரம், லோன் கட்ட முடியல, அஹ் வ- வீடு விற்கணும், வீடு விற்று பணம் தரேன், நீங்கள் காலி பண்ணிடுங்க அப்படின்னாங்க.
ம். ஆமா. ஆ, அதுதானே சொன்னாங்க. ம்.
இப்போ நேற்று சாயங்காலம் வீடு காலி பண்ணுறீங்களா,
ஆ. அவங்க நம்ம முதல்ல நம்மள காலி பண்ண சொன்னாங்க. இப்ப வந்து நாங்க வந்து காலி அப்படின்னு நம்மள கேட்கறாங்க.
நான் காலி பண்ணுறீங்களா, காலி பண்ணுறேன்னா சொல்லுங்க, நான் பணம் வெளியே அரேஞ்ச் பண்ணி தரேங்கிறாங்க. எனக்கு சத்தியமாக ஒன்றுமே புரியலம்மா.
ஆ. ஐயோ! எனக்கு மண்டையே குழப்புதுடா சாமி. இப்படி எப்படி எதுக்கு மாத்தி மாத்தி பேசுறாங்க?
ஆ அப்பா முதல்ல என்ன சொன்னாங்க? நம்ம கடைக்கு போய் கேட்டபோது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஆ
அதாவது ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அவங்களோட இடத்துக்கே போய் பேசும்போது, அ
ஆ எவ்வளோ நல்லா பேசுனாங்க. என்ன பணம் வேணும்னா சொல்லுங்கள், நாளைக்கே தர்றேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல.
உங்க பணம் ரெடியா இருக்குது.
ஆ கையில் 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 வச்சிருக்கிறேன் அப்படின்னாங்க.
ம் அதாவது உங்க பணம் ரெடியா இருக்குதுங்க. நீங்க எப்ப காலி பண்றேன்னு சொல்லுங்க. நான் பணம் தந்துர்றேன்.
ம்.
மூணு மாசம் டைம் குடுக்குறேன்னாங்க. போன வாரம் என்னன்னாங்க, இது இந்த மாரி வீடு அ லோன் கட்ட முடியல, அவசரம்.
ஆ எங்களுக்கு வீடு
வீடு வித்து தான் பணம் தருவேன்னாங்க.
ஆ
இப்ப நேத்து என்னங்கிறாங்க, வீடு காலி பண்றீங்களான்னு கேட்கறாங்க. நான் வெளிய வெளிய அரேஞ்ச் பண்ணி தரேங்கிறாங்க.
இப்போ வே
இது வெளிய அரேஞ்ச் பண்ணி தர்றது முதல்லயே அரேஞ்ச் பண்ணி குடுத்திருந்தா, நாம டைம் பார்த்து நம்ம கிளம்பி இருப்போம்.
ஆ ஆமாம். எதுக்கு இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க?
அ எனக்கு சத்தியமா எனக்கு உ உண்மையா சொல்றேன்.
ஐயோ, ஒரு குழப்பமா இருக்குதுடாப்பா.
மண்டை பிச்சுக்கலாமான்னு எனக்கு குழப்பமா இருக்குது. அ.
ஐயோ சாமி, நம்மளால முடியாதுடாப்பா. சரிடா, நீ ஃபோன் பண்ணி பணம் கொடுன்னு கேட்டே இரு.
நான் கேட்க சொல்றியா?
ஆமாம், அப்புறம் நம்மளுக்கு காலி பண்ணோன்னா பணம் வேணுமில்ல. நீ தினம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எப்போ பணம் கொடுக்குறீங்க பணம் கொடுக்குறீங்கன்னு கேட்டு அவங்கள நச்சு பண்ணிட்டே இரு. அப்போ தான் அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். நம்ம வந்து அவங்கள ஆ
அதுல அது வேணா ஏன்னா, நான் வந்த நாள்ல இருந்து எழுதுனது போக, போன வாரம் வரைக்குங்க.
ம் நம்மளை எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க.
போன வாரம் வரைக்குமே பணம் எப்ப தருவீங்க? பணம் எப்ப தருவீங்க? எக்ஸ்ட்ரா பணம் வேணும். இன்னும் எப்ப தர்றீங்கன்னு எங்கள கேட்டாங்க. இப்ப அந்த மாரி என்னைய ஃபோன் பண்ணி கேட்க சொல்றியா?
ஆமாம், கேளு. அப்போ என் நம்மளை அவங்க கேட்டாங்க, நீ அவங்களுக்கு கேட்டே இரு. அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு.
ஏ அதான் ஒண்ணுங்க என்ன நடக்க போகுது? ஒண்ணுமே எனக்கு புரியாம தாங்க இருக்கேன்.